மக்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னோடய ஆசை வந்து யூடியூப்பில் எப்படியாச்சும் சக்ஸஸ் ஆகிடணும், எப்படியாவது டெய்லியும் வீடியோ போடணுன்னு எனக்கு ஆசை. ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலையால் வீடியோ வந்து போட்டு தான் இருந்தேன். சில நாள் போடாமலே இருந்தேன். கண்டினியூவாக போடணும்னு சொல்லிட்டு ஒரு நாள் மூணு வீடியோ வரலையும் போடுற மாதிரி எனக்கு தோணுச்சு. மூணு வீடியோவும் நான் கண்டினியூவாக போட்டுக்கிட்டு இருந்தேன். என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பரு தேதி பத்து இரவு ஷார்ட்ஸ் வீடியோ எடுக்கலான்ட்டு நான் சாங்லாம் செலக்ட் பண்ணிவிட்டு காமெடிலாம் செலக்ட் பண்ணிவிட்டு எல்லாம் செட்டப் பண்ணிவிட்டு நான் உட்காந்து வீடியோ எடுக்கிறேன். பட்டுன்னு என் அக்கா வந்து ரத்தமாக அப்படியே பிளட் வாமிட்டாக எடுத்தாங்க. திடீர்னு எடுத்தாங்கன்னா அப்படி இல்லை, அவங்களுக்கு மண்ணீரல் கல்லீரல் வீக்கம் பிரச்சனை இருக்குது. இருந்ததுனால கொல்லையில் பிளட் வாமிட் எடுக்க போனாங்க. சரி, நான் எங்கள் அம்மாட்ட சொன்னேன், அம்மா என்னாச்சும்மா திரும்பவும் ஜெனி என் அக்கா பிளட் வாமிட், என் அக்கா பேர் தான் ஜெனி, என்னம்மா திரும்பவும் ஜெனி வாமிட் எடுக்குதா வாந்தி எடுக்குதா அப்படின்னு கேட்டேன். சரின்ட்டு எங்கள் அம்மா அன்னைக்கு மழை கொல்லையில் வந்து சமைச்சிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமையலை வந்து வீட்டில் சாப்பாடை இறக்கிட்டு வந்தாங்க. வீட்டில் வச்சாங்களே, தான் நான் அங்கே வீட்டுக்கு கொல்லை பக்கமாக உட்காந்துருக்கேன். என் அக்கா அங்கே வாமிட்டு எடுக்கிறாங்க. திடீர்னு என்னடா ஹைட்டாக இருந்ததை காணும்னு சொல்லிட்டு, மாமா வாமா மாமா ஜெனியை காணும் என்னான்னு பாருமா அப்படின்றேன். திடீர்னு நான் எங்கள் ஆயா எல்லாருமே எங்கள் அம்மாலாம் போய் பார்த்துட்டு அழுகுறாங்க. அழுதோனையே மூச்சு பேச்சே இல்லை எங்கள் அக்காவுக்கு. அப்புறம் எங்கள் ஊர் பசங்க எல்லாருமே பக்கத்து வீட்டில் எல்லாருமே வந்து என் அக்காவை தூக்கிட்டு வந்து வீட்டில் வச்சு அரை மணி நேரமாக கண்ணை மேலே பார்த்தாப்புலேயே வச்சுருந்தாங்க. வச்சுருந்தோன்னே அப்புறம் ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணி அப்புறம் எங்கள் அப்பா எங்கள் அம்மா எல்லாருமே அழைச்சிட்டு போயிட்டாங்க. கும்பகோணம் ஹாஸ்பிட்டல் மலர் ஹாஸ்பிட்டலில் வச்சுருந்தாங்க. அங்கே இருபதாயிரம் பணம் கட்டணும்னு சொல்லிட்டு வேறு ஹாஸ்பிட்டலில் மாற்றி விட்டாங்க, தஞ்சாவூர் மெடிக்கலில். பெரிய ஆஸ்பத்திரியில் தான் மொத மொதல் வச்சுருந்தாங்க என் அக்காவை. அங்கே வச்சிருந்தப்ப ரொம்ப ரத்தம் ப்ளீடிங் ரொம்ப வாமிட் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் ஸ்டாஃப் ஆயிடுச்சு. அப்புறம் என் அக்காவே சொல்லியிருக்கு, அம்மா நம்ம வீட்டுக்கே போயிடலாம், அங்கே போய் கஞ்சி வச்சு சாப்பிட்டுட்டு நம்ம தம்பியை பார்த்துட்டு காலையில் நம்ம பாண்டிச்சேரி போயிடலாமா அப்படின்னு அப்பான்னு சொல்லியிருக்கு. அப்புறம் எங்கள் அப்பா எங்கள் அம்மா எங்களோட சித்தப்பா நைனா இருக்காங்க, எங்கள் மாமாவும் காரில் வச்சு எங்கள் சித்தப்பா காரில் அழைச்சிக்கிட்டு வந்துட்டாங்க. பக்கத்து ஊர் வரலையும் வந்த உடனே ரொம்ப ரத்தம் ப்ளீடிங் போயிடுச்சு வாய் வழியாக.
திரும்பவும் மலர் ஹாஸ்பிட்டலு அங்கே போனோன்னா தான் பெரிய ஆஸ்பத்திரியிலேருந்து மலர் ஹாஸ்பிட்டல் போனோன்னே சீட்டு கிழிச்சி கொடுத்துட்டாங்க. இனிமேல் எதுவுமே பண்ண முடியாது, நாங்கள் விட மாட்டோம் அப்படின்ட்டு. அப்புறம் எப்படியோ காலில் கையில் விழுந்து அப்புறம் தான் என் அக்காவை மாற்றி சீட்டு எழுதி வாங்கி தஞ்சாவூர் மெடிக்கலுக்கு எழுதி கொடுத்தாங்க. விடிய விடிய எங்கள் அக்கா ரொம்ப சீரியஸ் அண்ட் கண்டிஷன். நீ போகலையானா நான் போகல, என்னாட்டி நடக்க முடியாது சொல்லியிருப்பேன் ஒரு சில வீடியோவில். அப்புறம் ஒரு அஞ்சு நாளாக அங்கே இருந்தாங்க. பதினஞ்சாந்தேதி திங்கக்கிழமை இருக்கும். விடிய விடிய ஞாயிற்றுக்கிழமை நைட்டு விடிய விடிய விடிஞ்சிடுச்சு திங்கக்கிழமை. என் அக்கா என்னப்பா ஃபோனே பண்ண மாட்டேற, டெய்லியும் ஒரு ஒரு ஃபோனும் வரும்போதும் எனக்கு பயமாகவே பதட்டமாகவே இருக்கும். நானும் ஏசப்பா ஏசப்பா அப்படின்ட்டு வேண்டிக்கிட்டு இருந்தேன். ஆனால் ஏசப்பா அப்படி கை விட்டுட்டாரு. பெரிய ஸ்டோரி அது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, என் அக்கா நல்லா தான் இருந்தாங்க. கோயம்புத்தூரில் பார்த்துட்டு இருந்தாங்க. மண்ணீரல் கல்லீரல் வீக்கமாக ஜிஹெச்சில் பார்த்துட்டு இருந்தாங்க. அங்கே பார்த்தோன்னே மாத்திரை எண்டோஸ்கோப்பு விட்டு மாத்திரைலாம் இப்போ கொடுத்துருக்காங்க. லைஃப் முழுக்காவே சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்ருந்தாங்க. ரெண்டு மூணு வருஷமாகவே ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலாக மாற்றி மாற்றி தான் காமிச்சோம். ஃபஸ்ட்டு வந்து தஞ்சாவூர் மெடிக்கலில் தான் காமிச்சோம். அங்கே வெறும் ப்ளட்டாக எடுத்து செக் பண்ணுறேன் செக் பண்ணுறேன்ட்டு என் அக்கா விட்டி ரொம்ப முடியல, ப்ளட்டும் இல்லை. திரும்பவும் எங்கள் அப்பா வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டாங்க. அங்கேருந்து திரும்ப பாண்டிச்சேரி போனால் அங்கே வந்து சொல்லியிருக்காங்க ப்ளட் வாமிட்டாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் எங்கேயும் போக வேணாம், வீட்டிலே இருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை எங்கள் அக்கா கேட்காம வேலைக்கு கோயம்புத்தூர் போயிருக்காங்க. அங்கேயும் நல்லா தான் இருந்திருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ப்ளட் வாமிட் ரொம்ப சீரியஸ் கண்டினா கண்டிஷனாக போயிடுச்சு. அப்புறம் அங்கேருந்து அப்புறம் வீட்டுக்கு வர வச்சு நார்மலாக தான் நல்லா தான் இருந்தாங்க. திரும்பவும் வீட்டில் வந்து நல்லா தான் சாப்பிட்டுக்கிட்டு நல்லா தான் ரெண்டு மூணு மாதமாக இருந்தாங்க. அப்புறம் எங்கள் அம்மாச்சி வீட்டுக்கு போனாங்க. அங்கே போய் திரும்பவும் ப்ளட் வாமிட் எடுத்தாங்க. அங்கேருந்து திருச்சிக்கு அழைச்சிட்டு போனாங்க. மண்ணீரல் கல்லீரலுக்கு பார்க்குவாங்கன்னு சொல்லிட்டு அங்கே போய் அங்கே பார்த்தீங்கன்னா தொண்டையில் எதையோ கிளிப்பு மாதிரி வச்சு விட்டாங்க. அது ஒரு செலவாயிடுச்சு. அதோட நல்லா தான் இருந்தாங்க. அப்புறம் மாத்திரை ஒரு சில இதாக மாறி வந்ததுனால திரும்பவும் மயக்கமாகவும் ரத்தம் வாமிட்டாகவும் இருக்குன்ட்டு கருப்பாக ரொம்ப வாமிட் எடுக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் தான் இருந்தாங்க. திரும்பவும் திருச்சியில் கோயம்புத்தூரில் காட்டினாங்க. அங்கே போயும் திரும்பவும் இண்டோஸ்கோப்பு விடணும் இண்டோஸ்கோப்பு விடணும் மூணு டைமு விட்டாங்க. அப்புறம் விநாயகர் ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லையா, அங்கே அழைச்சிட்டு போனால் அதுக்கு அங்கே மெடிசனே இல்லை அப்படின்ட்டாங்க. சரின்ட்டு கோயம்புத்தூரில் தான் இருந்தாங்க. ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு வரா மாதிரி தான் மாத்திரை வாங்கிட்டு வரா மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப ரிஸ்க்காக தான் இருந்தது. எங்களுக்கு ஊர் கும்பகோணம். கும்பகோணத்துலேயே கிராமத்தில் ஒரு ஊர் விலங்குடின்ட்டு. அப்புறம் அப்படி இருக்கும்போது நார்மலாக தான் வீட்டில் இருந்தாங்க. மாத்திரைலாம் முழுங்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு பாஸ்டரு பாஸ்டரு ஒய்ஃபு ரெண்டு பேருமே எங்கள் வீட்டில் ரொம்ப பழக்கம், ரொம்ப வருஷமாகவே. அவங்க திடீர்னு சொல்லிட்டு புதுசாக அவங்க வந்து சர்ச் கட்டி இருந்திருக்காங்க. நீ வாமா ஜெனிஃபரு, எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டுன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா அவங்க வர டைம்ல அன்னைக்கு நைட்டு எங்கள் அக்காவுக்கு ரொம்ப மயக்கமாகவே மூணு நாளாகவே இருந்துச்சு. எங்கள் அப்பாவுக்கு லீவ் இல்லை. எங்கள் அப்பா ஒரு கவர்மெண்டில் மின்சாரம் ஊழியராக தான் இருக்காங்க, லைன்மேனாக இருக்காங்க. எத்தனை மணியாக இருந்தாலுமே வேலைக்கு போய் ஆகணும். அப்படியாப்பட்ட ரொம்ப கண்டிஷனாக இருக்குது. இப்படி போயிட்டுருக்க நேரத்தில் என் அக்கா மூணு நாளாக படுக்க படுக்கையில் இருந்தாங்க. திடீர்னு பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் ஆடுதுறையில் கண்ணகி மேம் சொல்லிட்டு அங்கே ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. இதுக்கான மெடிசன் இங்கே நான் எதுவுமே பண்ண முடியாது. என்னோடய பையன் வந்து பாண்டிச்சேரியில் விநாயகர்னு அங்கேயே ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, அங்கே அழைச்சிட்டு போங்கன்னு எழுதி கொடுத்துருக்காங்க. சரின்ட்டு வந்துட்டாங்க. என்னோடய அம்மா என்னோடய அக்கா வந்துட்டாங்க. என்னோடய அக்காவுக்கு ஒரு ஃப்ரெண்டு உண்டு, அவங்களும் வந்துட்டாங்க. சரி, என் அக்காவோட ஃப்ரெண்டு வந்து சத்யா பேர். ரெண்டு ரெண்டு பேருமே கேர்ள் ஃப்ரெண்டு தான். சரி, ஒரு ஃப்ரெண்டு தான், கேர்ள் ஃப்ரெண்டு தான். அஞ்சு வருஷமாக அவங்களும் எங்களுக்கு ரொம்ப, என் அக்காவுக்கு ரொம்ப பழக்கம், ஒரு ஃபேமிலியாக பழகிட்டாங்க அந்த அக்காவும் எங்களோட. வீட்டில் வந்துட்டாங்க. அப்போ தான் அந்த பாஸ்டரும் சிஸ்டர் அக்காவும் வந்திருந்தாங்க. அந்த அக்கா வந்தோடனே அந்த அண்ணன் வந்தாங்க. வேண்டி தேங்காய் எண்ணெயில் வேண்டி தண்ணி ஊற்றி கொடுத்தாங்க. சரியாயிடுச்சு, என் அக்கா நார்மலாக ஆயிடுச்சு. மறுநாள் நீ வாமா ஞாயிற்றுக்கிழமை, உனக்கு எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் அக்கா சர்ச்சுக்கு போயிருக்கு. என் அக்காவும் என் ஃப்ரெண்டும் என் அக்காவோட ஃப்ரெண்டும் போயிருக்காங்க. போனதுக்கப்புறம் நார்மலாக தான் வந்தாங்க. எல்லாம் சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக இருந்தாங்க. அது காலம் போயிடுச்சு, எல்லாமே இருந்தது. திடீர்னு என்னன்னா ஒரு வாரமாக என் அக்கா மாத்திரை எடுக்கலை. ஏசப்பாவை நம்பி ரொம்ப நம்பிடுச்சு என் அக்கா. மாத்திரை முழுங்காமல் டெய்லியும் ஜெபம் பண்ணி எனக்கும் நல்லா போகணும், என் அக்கா என் குடும்பம் எல்லாத்துக்குமே வேண்டிட்டு தேங்காய் எண்ணெயும் தண்ணி கலந்து கலந்து குடிச்சிட்டு டெய்லியும் டெய்லியும் ஜெபம் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது தான் அந்த டைமில் இப்படி ஆயிடுச்சு. அந்த என்னோடய ஆசை வந்து யூடியூப்பில் சக்ஸஸ் ஆகணும்னு என் அக்காவும் வேண்டியிருக்காங்க, என் தம்பி நினைக்கிறது நடக்கணும் அப்படின்ட்டு. இந்த யூடியூப் சேனல் சக்ஸஸ் ஆகுமா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இது என்னோடய முயற்சி, அதை நான் விட மாட்டேன். என் உயிர் இருக்கிற வரையும் நான் பண்ணுவேன். இன்னையோட என் அக்கா என்னை விட்டுரு போய் பதினாறு நாள் ஆயிடுச்சு. வீடியோவே போடக்கூடாதுன்னு தான் இருந்தேன். என்ன பண்ணுறது, என்ன வாழ்க்கைங்க இது, முடியலப்பா. என்ன வாழ்க்கை, என்ன வாழ்க்கை. நல்லா இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி அமையுது, நல்லாமே இல்லாதவங்களுக்கு ஒரு மாதிரி அமையுது. லைஃபே போயிடுச்சுங்க. என் அக்காவுக்கு வயசு எத்தனை பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு தான். இருபத்தி அஞ்சுல என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. என்னோட அக்கா வந்து, என் அக்கா ஸ்டோரி வேணும்னா அடுத்த எபிசோடில் போடுறேன். இதுக்கப்புறம் நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. வீடியோ இதுக்கப்புறம் வந்ததுன்னா உங்களாட்டி முடிஞ்சது சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய ஆசைகள் கனவோடையும் இருக்கும். எல்லாருமே விட்டுட்டு ஒவ்வொருத்தவங்களுமே போயிடுறாங்க. எனக்கு தெரிஞ்சது இதுதான். ஆனால் இது என்னோடய முயற்சி.